என்னவா மரியின் பாலகா, மனங்கள் தரும் பலியதனை மகிழ்ந்து ஏற்கவா. மழலை மென்னவா மரியின் பாலகா, மனங்கள் தரும் பலியதனை மகிழ்ந்து ஏற்கவா. அன்பின் நாயகா அமைதி வழங்கவா, அன்பின் நாயகா அமைதி வழங்கவா. ஆனந்தமாய் அர்ப்பணித்தோம் அருளை பொழியவா, ஆனந்தமாய் அர்ப்பணித்தோம் அருளை பொழியவா. மழலை மென்னவா நெறியின் பாலகா, மனங்கள் தரும் பலியதனை மகிழ்ந்து ஏற்கவா. நெஞ்சம் ததும்பும் இதே அன்பை மகிழ்ந்து தருகின்றோம், வஞ்சமில்லா வாழ்க்கையினை நெகிழ்ந்து தருகின்றோம். ஆ ஆ ஆ ஆ நெஞ்சம் ததும்பும் இதே அன்பை மகிழ்ந்து தருகின்றோம், அஞ்சமில்லா வாழ்க்கையினை நெகிழ்ந்து தருகின்றோம். உந்தன் பலியினில் கலந்திட வந்தோம், உவந்து தருகின்றோம் உந்தன் கரங்களில். உந்தன் பலியினில் கலந்திட வந்தோம், உவந்து தருகின்றோம் உந்தன் கரங்களில். மழலை மென்னவா மரியின் பாலகா, மனங்கள் தரும் பலியதனை மகிழ்ந்து ஏற்கவா. அன்பின் நாயகா அமைதி வழங்கவா, அன்பின் நாயகா அமைதி வழங்கவா. ஆனந்தமாய் அர்ப்பணித்தோம் அருளை பொழியவா, ஆனந்தமாய் அர்ப்பணித்தோம் அருளை பொழியவா. மழலை மென்னவா மரியின் பாலகா, மனங்கள் தரும் பலியதனை மகிழ்ந்து ஏற்கவா.